வணக்கம் நண்பர்களே, நான் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra model டிராக்டர்னு சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணி நம்ம போடக்கூடிய ஓடியோ ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்மெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I டிராக்டருடைய model of the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டுங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், பெட்டுக்கு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்திங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டி இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே மிக தெளிவாக இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காருங்க. தேவை இருக்க நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு டெஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்ற நண்பர்களே, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி engine, gear, ground, book, paper எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க, ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ. வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய யூசேஜின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸுமே போட தேவையில்லைங்க. டாப், பம்பர், பெட்டுக்கு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா டெய்லர் தாங்க அதிகமாக ஓடி இருக்குது. உழவு அதிகம் ஓட கிடையாது, டெய்லர் மட்டும்தான் அதிகமாக ஓடி இருக்குது. அதனால் வண்டி இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கும். தேவை இருக்க நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்கவங்க மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரரூவா கேட்குறாருங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரரூவா கேட்குறாரு. நேரில் வந்து பேசும்போது ஒரு ஐயாயிரம் என்ன பண்ண பேசிக்கலான்னு சொல்கிறீ சொல்லியிருக்காருங்க. தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ரேட்டு கம்மியாக கேட்குறதுக்கு இந்த மாதிரி கால் பண்ணுறவங்க கால் பண்ண வேண்டாங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பத்து குறைச்சி கொடுப்பாங்க. நேரில் போங்க, இன்னும் கூட கொஞ்சம் அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காரு. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரங்க. தேவை இருக்கவங்க வாங்கி பயன்படுத்திங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.